நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல GPay பயன்படுத்தக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். இந்தியாவில் எங்கு பார்த்தாலும் ஆன்லைன் பண பரிவர்த்தனை அதிகரித்து விட்டது. குறிப்பாக பேடிஎம், கூகுள் பே, போன்பே போன்ற யூபிஐ தளங்கள் வழியாக மக்கள் அதிகமாக பண பரிவர்த்தனை செய்கிறார்கள். இது சாதாரணமாக பெட்டி கடைகளில் சாக்லேட் வாங்குவதில் தொடங்கி ரயில் கட்டணம், மின்சார கட்டணம், வீட்டு வாடகை வரை யூபிஐ மூலமாகவே பணம் செலுத்துகின்றனர். இதன் மூலமாக மக்களுடைய நேரம் வெகுவாக குறைக்கப்படுகிறது. யூபிஐ பரிவர்த்தனை மூலம் வரி செலுத்துவதற்கான உச்சவரம்பு ஐந்து லட்சம் ரூபாயாக தற்பொழுது உயர்த்தப்பட்டுள்ளது. இந்த புதிய மாற்றம் பதினாறு செப்டம்பர் முதல் அமலுக்கு வருகிறது. மேலும் மருத்துவமனை, கல்வி நிறுவனங்கள் உள்ளிட்ட சில பரிவர்த்தனைகளின் உச்சவரம்பு அதிகரிப்பும் அமலாகிறது. முன்னதாக ஒரு லட்சம் ரூபாய் வரை யூபிஐ பரிவர்த்தனை மூலம் வரி செலுத்த முடியும். வரி செலுத்துவதை எளிமையாக்க இத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி GPay மூலமாக நம்ம வரி செலுத்துறது, இல்லை வந்து school fees or college fees கட்டுறது, ஹாஸ்பிட்டலில் யூஸ் பண்ணுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் பயன்படுத்த முடியும். தற்பொழுது இந்த வரம்பை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. அதாவது ஒரு லட்சம் ரூபாயிலிருந்து ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் பதினாறாம் தேதியிலிருந்தே இந்த மாற்றமானது அமலுக்கு வந்திருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.